சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் சார். புஞ்ச நிலம், ஃப்ரீ சர்வீஸு, கிணறு பாயிண்ட்லேயே இருக்குது சார். நல்ல ஒரு தார் ரோடு முகப்பில் அமைஞ்சது சார். சைட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ஹெச்லேருந்து கரெக்டாக ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் சார். என்ஹெச் பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக நம்மளுக்கு சைட்டு வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தான். நம்ம சைட்டுக்கும் சிட்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சிட்டி இருக்குது சார். ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு சிட்டி இருக்குது சார். ஃப்ரண்டேஜ் பாருங்கள், அந்த கம்பம் இருக்குல்ல, அந்த கம்பத்துலேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் வரும் சார். இன்னாண்ட ஒரு முந்நூறு அடி, இன்னாண்ட ஒரு முந்நூறு அடி வரும் சார். நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் ஒரு ஆறுநூறு அடி வரும் சார். சார் இந்த அறுப்பறுத்து வச்சுருக்காங்கல்ல, இந்த தாழ்கனி எல்லாமே நம்ம பவுண்ட்ரியில் தான் வருது சார். அந்த தென்னை மரம், இந்த தாழ்கனி எல்லாமே, அந்த பயிர் வந்து பச்சையாக இருக்கிற பயிர் மட்டும் நம்மளதில் வராது. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் சார். கிணறு சர்வீஸ் இதை பாருங்கள், செட்டு இதை காட்டியிருக்குல்ல, அது கிணறுல வருது, சர்வீஸில் வருது சார். நல்ல ஒரு கிணறு, நீர் வளமான கிணறு தான் சார். நம்மளுக்கு ரோட் பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு சைட் சார். புஞ்ச நிலம், மிஸ் பண்ணுறாதீங்க. சைட் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குது சார். நெகோஷியபிள்னால் நிறைய இல்லை, ஒரு ஐநூறு ஆயிரம் நெகோஷியபிள் பண்ணலாம். டைரெக்டாக ஓனர் பேசலாம் சார். பாருங்கள் கிணறு சார். இப்போ நடுவு நடுறதுக்கு நான் தங்களை ஓட்டி வச்சுருக்காங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள் சார். Okay, thank you.